தூத்துக்குடி மாநகராட்சி மண்டல கூட்டங்களில் பெறப்பட்ட மனுக்களில் தீர்வு காணப்பட்டு மனுதாரர்களுக்கு அதற்கான ஆணைகளை மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் மக்களின் குறைகளை தீர்க்கும் வகையில் வாரந்தோறும் ஒவ்வொரு மண்டல வாரியாக மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வடக்கு மண்டலம் மற்றும் மேற்கு மண்டலத்தில் தீர்வு காணப்பட்ட வீட்டு தீர்வை பெயர் மாற்றம், குடிநீர் லைன் பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கு தீர்வு காணப்பட்டு அதற்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சி மத்திய அலுவலகத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு மனு அளித்தவர்களுக்கு அதற்கான ஆணைகளை வழங்கினார். அப்பொழுது பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் தூய்மையான மாநகராட்சியாக இருக்க வேண்டும் என்ற வகையில் பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. பிளாஸ்டிக் பயன்பாட்டை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும். மேலும் வருகின்ற தை திருநாளை முன்னிட்டு பொதுமக்கள் வெளியிடங்களுக்கு செல்வார்கள். அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் 50க்கும் மேற்பட்ட பூங்காக்கள் தயார் நிலையில் வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் அதிக மக்கள் வரக்கூடிய முத்துநகர், கடற்கரை ரோச் பூங்கா உள்ளிட்ட 10 பூங்காக்களில் பொதுமக்களுக்கான வசதிகள் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் பொங்கல் விடுமுறையை பொதுமக்கள் மகிழ்ச்சியாக கழிக்க முடியும் என தெரிவித்தார்.
ஏற்கனவே நம்ம மழையை பாஸ் பண்ணியாச்சு. இன்னும் ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் மழை வருங்கிறதுக்காண்டி ஸ்லோ பண்ணி பார்த்துட்ருக்கோம். கேரி பேக்கு இதை நம்ம வந்து நீங்கள் எல்லாம் முன் வந்தால் தான் அதை தவிர்க்க முடியும். ஏன்னா அதனால் கானில் அங்கங்கே சோக்காகுது. அது போக தூத்துக்குடி மாநகராட்சி நல்லா வளர்ந்து வர்ற இடம். இதுக்கு நம்மளால் என்னென்ன செய்ய முடியும்னா உங்கள் பங்கு மரம் வளர்க்கலாம், கேரி பேக்கை கட்டுப்படுத்தாமல் இருக்கலாம். நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஒரு சீசன் மாதிரி மழை முடிஞ்சோன்னா நம்ம ஒரு தமிழர் திருநாள் முன்னிட்டு நம்ம மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகள், நம்ம முன்னாடி 3 பார்க் தான் இருந்தது. பார்க் அனைத்து இடத்துக்கும் போகிறதுனால அதோட சின்ன சின்ன பராமரிப்பு வேலைகளும் சின்ன எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்டும் பொங்கலுக்குள்ளே செயல்பாடு வருங்கிற நோக்கத்தில் போயிட்டுருக்கு. அது ரோச் பார்க்காக இருக்கட்டும், முத்துநகராக இருக்கட்டும், நம்ம ராஜாஜி பார்க்கு, அங்கங்கே ஒரு 53 பார்க்கு மக்கள் கூடுற இடம் இருக்குது. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட 10 பார்க்கில் தான் மக்கள் வருவாங்க. அது நம்ம ரூரல் ஏரியா மக்களும் எதுவும் அதுக்கு ரெடியாக இருக்குன்னு என்று கூறிக்கலாம். தொடர்ந்து ஆதரவு தரங்க. நீங்கள் செய்ய வேண்டியது யூஜிஎஸ், அதாவது ஆன்லைன் இப்போ பாதாள சாக்கடை பொங்குது அப்படிங்கிறத நேரடியாக நீங்கள் அந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா அது ஆணையர் தலைமையில் அந்த குழு இருக்குது. யார் முந்தி அந்த வருஷப்படி சீனியாரிட்டி படி அதையும் பராமரிக்க வேண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நிர்மல் இருந்தாங்களா வரலையா? முன்னாடி வாங்க.
நம்ம வாராந்திர குறைதீர்ப்பு முகாம் மாண்புமிகு மேயர், மாமன்ற உறுப்பினர், அப்புறம் பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக்.
வணக்கம் அனைவருக்கும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வார வாரம் நம்ம நடத்தி ஆர்டர் கொடுக்குறதும் மெயின் ஆஃபீஸ் வச்சு கொடுத்துட்ருக்கோம். முதலமைச்சர் உத்தரவு அவசியம். ஏற்கனவே நம்ம மழையை பாஸ் பண்ணியாச்சு. இன்னும் ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் மழை வருங்கிறதுக்காண்டி ஸ்லோ பண்ணி பார்த்துட்ருக்கோம். கேரி பேக்கு இதை நம்ம வந்து நீங்கள் எல்லாம் முன் வந்தால் தான் தவிர்க்க முடியும். ஏன்னா அதனால் கானில் அங்கங்கே சோக் ஆகுது. அது போக தூத்துக்குடி மாநகராட்சி நல்லா வளர்ந்து வர்ற இடம். இதுக்கு நம்மளால் என்னென்ன செய்ய முடியும்னா உங்கள் பங்கு மரம் வளர்க்கலாம், கேரி பேக்கை கட்டுப்படுத்தாமல் இருக்கலாம். நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஒரு சீசன் மாதிரி மழை முடிஞ்சோன்னா நம்ம ஒரு தமிழர் திருநாள் முன்னிட்டு நம்ம மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகள், நம்ம முன்னாடி 3 பார்க் தான் இருந்தது. பார்க் அனைத்து இடத்துக்கும் போகிறதுனால அதோட சின்ன சின்ன பராமரிப்பு வேலைகளும் சின்ன எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்டும் பொங்கலுக்குள்ளே செயல்பாடு வருங்கிற நோக்கத்தில் போயிட்டுருக்கு. அது ரோச் பார்க்காக இருக்கட்டும், முத்துநகராக இருக்கட்டும், நம்ம ராஜாஜி பார்க்கு, அங்கங்கே ஒரு 53 பார்க்கு மக்கள் கூடுற இடம் இருக்குது. இருந்தால்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.